Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம உயிர்நாடி டூ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஐநம் ரிட்டர்ன் வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸ் வந்து நம்ம சிக்ஸ் டேஸில் முடிச்சு எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, உயிர்நாடி டூ வந்து தமிழ் போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லகராதி தான். ஓகேங்களா? சொல்லகராதிக்குள்ள வந்து ஒரு பதினைந்து தலைப்புகள் வந்து இருக்குது. இதை சார் வந்து ரெண்டாக வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டடி பிளானுக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? அதை வந்து ஒரு அஞ்சு தலைப்புகள் தனியாகவும், காமன் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு மீதி பேலன்ஸ் உள்ள டாப்பிக்கை வந்து காமன் டாபிக்னு கொடுத்துருப்பாங்க. இந்த காமன் டாபிக் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சிக்ஸ்த் டு டுவெல்த்து ஸ்கூல் புக்கில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் நம்ம நான் எப்படி வந்து ஃபைவ் டேஸில் வந்து படித்து முடித்தேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஸ்கூல் புக்கில் படித்தேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, நான் இந்த புத்தா புக்கை யூஸ் பண்ணி தான் வந்து நான் ரிவிஷன் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து sixth to tenth new and old book முடிச்சிருக்கேன். லெவன்த்து டுவெல்த்து வந்து சொற்பொருள் மட்டும் தான் நான் வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கேன். எனக்கு வந்து இது ரிவிஷன் தான். நான் அதனால் வந்து குப்தா புக்கெலாம் வந்து நான் படிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் என்னென்ன டாபிக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க ஃபஸ்ட்டு இருக்குது. நீங்கள் எதிர்ச்சொல் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சொல்லும் பொருளும் அறிதல். ஓகேங்களா? சொல்லும் பொருதல் அறி அறிதல் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அது நம்ம எதிர்ச்சொல் ஈஸியாக நம்ம எழுதிடலாம். ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது ஒரு குட்டி டாபிக் தான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதே மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொல், இதெல்லாம் வந்து ஒரே ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இது மாதிரி வந்து ஒரு சில டாபிக் வந்து ஓரியன்ட் டாப்பிக்காக இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிழை திருத்துகள், இந்த ஒரு ஓர், இதெல்லாம் குட்டி குட்டி டாபிக் தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய தமிழ் சொற்களை இணைத்தல், பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம், இதெல்லாம் வந்து பேசிக்காக தான் இருக்கும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் சீர் செய்தல், இதெல்லாம் வந்து நம்ம படிச்சுட்டோம். ஓகே, நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் படிக்கணுமா இல்லை அகாடமி புக்கில் வந்து படிக்கணுமா, எதை படித்தா நமக்கு ஈஸியாக இருக்கும், எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து இது வந்து மேக்ஸ் மாதிரி தான். ஓகேங்களா? இலக்கணம் அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமோ அதான் விஷயம். ஓகேங்களா? நீங்கள் எங்கேருந்து எடுத்தாலும் சரி, இப்போ ஒரு ஓர் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கூல் புக்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அகாடமி புக்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அதோட கான்செப்ட் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் எவ்வளோ கேள்விகள் அந்த ஃபார்மேட்டில் கேட்டாலும் நம்மளால் பதிலளிச்சிட முடியும். நீங்கள் சொல்லகராதின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பதினஞ்சு டாப்பிக்கை நம்ம முடிச்சோம்னா நமக்கு பதினஞ்சு மார்க் வந்து நம்ம கையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் ஒரு சில மிஸ்டேக் வந்து நமக்கு எக்ஸாம் ஹாலில் நடக்க தான் இருக்கும். ஓகேங்களா? என்ன தான் நம்ம தரவாக போனாலும் அந்த ஹாலில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். அதையும் நம்ம ச தாண்டி தான் நம்ம படித்தாகணும். நமக்கு வந்து வேறு வழி கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.